பேர் தான் பேசுகிறாங்கன்னு தான் இவங்க கொடுத்த இது. இங்கே இருக்கும்போது இவங்க தமிழில் பேசுவாங்க, ஆந்திராவில் இருக்கும்போது தெலுங்கில் பேசுவாங்க, கேரளாவில் இருக்கும்போது மலையாளம் பேசுவாங்க. கோயில்களில் இதை பேசுகிற மொழியாக இருக்குது, அல்லது ஏதாவது காரியங்கள் இது செய்யும்போது பயன்படுத்துகிறாங்க சமஸ்கிருத மொழி. அதை வளர்க்கறதுக்கு இவ்வளவு நிதி ஒதுக்கி சிதைந்து அழிந்து கொண்டு இருக்கு எங்கள் தமிழ் மொழி. அதை வளர்க்கறதுக்கு எங்களுக்கு 13 கோடிங்கிறது இது இந்த இனத்தை இதை விட ஒரு அவமதிக்க முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இது நம்ம பேசி என்ன இருக்குது? ஒவ்வொரு தமிழனுக்கும் தன்மானமிக்க ஒவ்வொரு தமிழன் தமிழச்சிக்கும் இந்த இன உணர்வு, மான உணர்வு, மொழிப்பற்று, இனப்பற்று வந்தால் அது தெரியும். நம்ம மானங்கட்டு போய் இவங்களுக்கு திருப்பி திருப்பி வாக்கு செலுத்திடுறோம்ல, அதனால அது அவன் தமிழன் தூக்கி மதிக்க வேணாம், தூக்கி போட்டு மிதித்தாலும் அவன் நமக்கு வாக்கு செலுத்துவான்னு இருக்குது. அதனால் எந்த உரிமைக்கு நின்றுருக்காங்க? என் மொழிக்கு நிற்கலை, சரி, எந்த உரிமை? கச்சத்தீவு மீட்பா, காவிரி நதி நீரா, இல்லை எந்த உரிமை? எந்த உரிமைக்கும் நிற்க மாட்டாங்க. உங்களுக்கு என்னுடைய வாழ்க்கை பற்றி கவலை கிடையாது, என் வாக்கு தான் அது.